கோவையில் பியூட்டிக் எனும் காலணியகம் விமர்சையாக தொடங்கப்பட்டது. கோவை சிறுவாணி சாலையில் உள்ள காளம்பாளையம் பகுதியில் பியூட்டிக் எனும் காலணியகம் இனிதே துவங்கப்பட்டது. இவ்விழாவினை நிர்வாக இயக்குநர்கள் சஜிதா பானு, மஞ்சு, ஜெயலட்சுமி ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றியும் இந்த காலணியகத்தை துவக்கி வைத்தனர். இதில் மிஷின் மற்றும் கைவேலையில் செய்த தரமான பிராண்டட் காலணி கிடைக்கும் என்றும் அதேபோல் விலையும் அனைத்து தரப்பினரும் வாங்கி உபயோகித்து பயன்பெறுவது போல் இருக்கும் என்றார். மேலும் தரமான அனைத்து விதமான காலணியும் எங்கள் இடத்தில் கிடைக்கும். அனைவரும் வந்து எங்களது காலணியகத்துக்கு வந்து பாருங்கள் என்றார். எங்களிடம் பெரியவர்கள், குழந்தைகள், சிறியவர்கள் என அனைவரும் எங்களிடம் புதுவித டிசைன்களில் காலணி மற்றும் ஷூ ஐட்டங்கள் உள்ளது. எங்களிடம் இருநூறுக்கும் மேற்பட்ட டிசைன்களில் காலணியகம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்திறப்பிற்கு விழாவிற்கு மெட்டலிக்க மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குனர் ராஜ்கபூர், ஓய்வு பெற்ற சிஏஓ டு டிஜிபி அலுவலகம் அப்துல்லா, New Holland Ford area மேலாளர் கதிரவன், ஜிஎல் அசோசியேட் ஹெச்ஆர் மேலாளர் மகாலிங்கம், தபால் துறை ஓய்வு உஸ்மான் அலி, ராசி இன்ஜினியரிங் நிர்வாக இயக்குனர் பெரியண்ணன் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் இங்க ஃபுட்டிக் வெஞ்சர்ஸ்ங்கிற நம்ம ஒரு ஷூ கடையில இருந்து பேசுறோங்க. இது வந்து பேரூர் சிறுவாணி ரோட்ல காளம்பாளையம்ங்கிற இடத்துல லொக்கேட் ஆயிருக்கோம். நாங்க நாங்க இப்ப இன்னைக்கு வந்து இனாகரல்ல வந்து இருக்கிறோம். இங்க வந்து branded shoes for mens, womens, wallets இது எல்லாமே நாங்க வந்து இப்போ இப்போதைக்கு அவைலபிள் பண்ணி வச்சிருக்கோம். எங்க ஃபியூச்சர் டார்கெட் வந்து லெதர் ப்ராடக்ட்ல எல்லா ஐட்டம்ஸுமே கொண்டு வரணுங்கிறதாங்க எங்க டார்கெட். ஸோ இங்க வந்து நமக்கு பாத்தீங்கன்னா லெதரு ஆல் கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க, ஷூஸ் லேடிஸ் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல வந்து நம்மகிட்ட வந்து வெரைட்டிஸ்க்கான ஷூஸ் அவைலபிள் இருக்குங்க. நம்மகிட்ட வந்து லெதர் ப்ராடக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மெஷின் மேக்ல இருந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் வந்து யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குன்னே சொல்லலாங்க. லெதர் பியூர்லி ஹேண்ட்மேட், சோல் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியான சோல் நம்ம யூஸ் பண்றோங்க. பாக்கி மாதிரி வந்து மிக்சடோ அந்த மாதிரி கிடையாது.
ஆல் பிராண்ட்ஸ் ஆஃப் ஷூஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க. நீங்க என்ன பிராண்ட் எதிர்பார்க்குறீங்களோ அதை வந்து நம்ம இங்க வந்து பார்க்கலாங்க. That is a major advantage. அதே மாதிரி மார்க்கெட்ல இருக்கிறதோட ப்ரைசஸோட நம்ம ப்ரைசஸ் டெஃபினெட்லி உங்களுக்கு வந்து particular brands or particular models நீங்க மார்க்கெட்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெஸ்டா இருக்குங்கிறது எங்களுடைய கேரண்டிங்க. நீங்க ஷாப் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு மூன்று ஒன்பது ஏழு எட்டு ஐந்து நாலு, triple nine four three nine seven eight five four. Thank you for contacting.